நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா மனம் தான். ஏன்னா போன பதிவிலே சொல்லியிருந்தோம், மனதை பற்றி பார்க்க போகிறோம். மனசை குரங்கோடு ஒப்பிட்டு பேசுவாங்க இல்லையா, எதுக்காக அப்படி பேசுகிறாங்க, இதெல்லாமே நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக மனிதன் இல்லாத மற்ற உயிரினங்கள் அது எப்படி வாழ்ந்துட்டு இருக்கு? புலன் உணர்வு என்பதை மையமாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் இன்ஸ்டிங்க்ட் அப்படிங்கிறது இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ பூனை அப்படிங்கிறது இருக்குன்னா அந்த பூனை ஒரு சில விஷயங்களை பார்த்து பயப்படுது. அதே மாதிரி நாய்கள் அது ஒரு சில விஷயங்களை பார்த்து பயப்படுது, ஒரு சில விஷயங்கள் பக்கத்தில் போக மாட்டேங்குது. அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இயல் குணம் அப்படிங்கிறது இருக்குது, பழக்க வழக்கம் என்பது இருக்கின்றது. இந்த மாதிரி ஒவ்வொரு விலங்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதோட இயல் குணத்தை வைத்து கொண்டு வாழ்கின்றது. பல ஆயிரம் வருடங்கள் ஆனால் கூட அந்த குணம் என்பது மாறுவது கிடையாது. இப்படிதான் அதோட வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கு. ஆனால் மனிதன் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாவற்றையுமே பகுத்தறிவு என்பதை கொண்டு அதை ஆராய்ந்து உண்மையை கண்டு கொள்ளக்கூடியவனாய் இருக்கின்றான் மனிதன். அந்த பகுத்தறியக்கூடிய உணர்வு என்ன? அதுதான் மனம். இந்த மனதை தான் நமக்கு ஆறாவது அறிவாக இறைவன் என்பவர் கொடுத்திருக்கின்றார். இந்த மனம் அப்படிங்கிறது மனித இனத்திற்கே உரிமையானது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மனதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஆற்றல் இருக்கு பாருங்க. ஏன்னா மனிதனுக்கு மட்டும்தான் மனம் அப்படிங்கிறது இருக்கு, மற்ற உயிரினங்களுக்கு கிடையாது. இந்த மனம் அப்படிங்கிறது ஒரு மனித பிறவில எப்படி வெளிப்படுது அப்படின்னா அறிவாக வெளிப்பட்டு விளைவு கொள்கின்றது. அப்ப மனம் என்பது அறிவாக இருக்கின்றது. இப்படி அறிவுமயமாக இருக்கக்கூடிய அந்த மனம் புலன் வழியே போகும்பொழுது நமக்கு பல வகையான துன்பங்கள் அப்படிங்கிறது ஏற்படுத்துது. அதே மனமானது புறத்தே இல்லாமல் அகத்தே திரும்பி ஒருமையோடு இருக்கும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய உண்மைகள் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் என்பது நமக்கு கிடைக்கின்றது. நம்முடைய மனம் அப்படிங்கிறது அறிவுபூர்வமாக இருக்கு, உணர்வாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்படி அறிவுபூர்வமாக இருக்கக்கூடிய அந்த மனதை கொண்டு நாம் பிறவற்றை ஆராய்ந்து அறிகின்றோம் இல்லையா, இதுதான் மன ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சியின் பயன்தான் இன்னைக்கு நம்ம உலகத்துல பார்க்கக்கூடிய பல கலைகளாக இருந்தாலும் சரி, அறிவியல் சாதனைகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த மனதின் ஆற்றலால் வெளிப்பட்டதுதான். இதுவே இதெல்லாம் வந்து புறத்தே கண்ட ஆராய்ச்சிகள். இதுவே அகத்தே செய்யக்கூடிய ஆராய்ச்சினால நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன? வேதங்கள், மறை ஆகமங்கள், சாத்திரங்கள், தோத்திரங்கள், அது மட்டும் இல்லாமல் ஒழுக்கங்கள், பழக்க வழக்கங்கள், விதிமுறைகள், இதெல்லாமே அகத்தே செய்யக்கூடிய அந்த ஆன்ம கடவுள் தத்துவ ஆராய்ச்சினால் நமக்கு கிடைக்கப்பட்டது. ஸோ நம்முடைய மனசை வச்சு பல விஷயங்களை ஆராயறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதே மனதை வச்சு நம்முடைய மனதையே நம்மளால் ஆராய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இது வந்து மிக மிக நுணுக்கமானது, அகசார்பு உடையது. ஆமாம், மனம் என்பது அகத்தே இருக்கிறதுனால இது அகசார்பு உடையது. அது மட்டும் இல்லாமல் உள்ளுணர்வின் விளைவாய் அமைவது. இப்போ மனம் மனம்னு நிறைய சொல்றோம், ஆனா மனம்னா என்ன? இந்த கேள்விக்கு இது வரைக்கும் யாராலையுமே தெளிவா விளக்கம் என்பதை கொடுக்க முடியல. இதுதான் மனம், இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு யாராவது தெளிவா சொல்லியிருக்காங்களா? ஏன் அவ்வளோ கஷ்டமா இருக்கு? அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மனதின் மிக மிக ஆழத்திலிருந்து நமக்கு ஒரு சில உண்மைகள் என்பது கிடைக்கின்றது. என்ன உண்மை? கடவுளுடைய இயல் உண்மை. இந்த அனுபவம் எல்லாமே மனதின் மிக மிக ஆழத்திலிருந்து கிடைக்கப்பெறுவதாய் இருக்கின்றது. அப்போ இந்த உண்மையை உள்ளபடி அறிவதும் கடவுள் உண்மையை அறிவதும் ஒன்றாக இருக்கின்றது. அப்ப மனம்னா என்ன அப்படின்னு அறியக்கூடியதும் கடவுள்னா என்ன அப்படின்னு அறியக்கூடியதும் இரண்டுமே ஒன்றாக இருக்கின்றது. கடவுள்னா யாருன்னு தெரிஞ்சுக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயமா? கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது மனம்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதும் அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் தெளிவான ஒரு விளக்கம் அப்படிங்கிறத கொடுக்க முடியலை. இதனால தான் முன்னோர்கள் என்ன சொன்னாங்க, மன ஆராய்ச்சியால் கடவுள் உண்மையையே நாம் கண்டிட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கடவுளுடைய உண்மையை கண்டு அடைவதற்காக நம்முடைய முன்னோர்கள் பல வழிமுறைகள் அப்படிங்கிறத கொடுத்தாங்க, பல நூல்கள் அப்படின்னு எழுதுனாங்க. அப்படி எழுதப்பட்ட ஒரு நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகப்பொருள் இலக்கணம். இந்த அகப்பொருள் இலக்கணம் பற்றி நம்ம ஸ்கூல்ல எல்லாருமே படிச்சிருப்போங்க. இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லிட்டு ஐந்து திணைகள் வைத்து சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வீரம், கொடை இதெல்லாம் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இதை தலைவன் தலைவின்னு சொல்லிட்டு அந்த முறையை வைத்து நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இது எல்லாமே புறசார்பு வைத்தே நமக்கு சொல்லி கொடுத்து பழகிட்டாங்க. அதோட பெயரே என்னங்க? அகப்பொருள் விளக்கம், அகப்பொருள் இலக்கணம். கரெக்டா? அகப்பொருள்னா என்ன? அகம் என்பது நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒன்று, ஆன்மாவை சார்ந்தது. ஸோ இந்த தலைவன் தலைவி முறை அப்படின்னு சொல்லும்பொழுது நம்முடைய ஆன்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவி. இந்த ஆன்மாவை தான் திருவருளால் தோற்றி விளங்குகின்றதனால் அருள் என்னும் அன்னை ஈன்ற நற்றாயாக இயம்பப்படுகின்றது. நம்முடைய ஆன்மா அப்படிங்கிறது பக்குவப்படணும்னு வச்சுக்கோங்க. அதுக்கு இந்த மனித உடல் என்பது தேவையாக இருக்கின்றது. அப்போ இந்த மனித தேகத்தால் தான் ஆன்மா என்பது வளர்ந்து பக்குவப்படுகின்றதனால் இந்த உடலை என்ன சொல்றாங்கன்னா செவிலி தாயாக, அப்படி இல்லைன்னா அன்னையாக சொல்கின்றார்கள். இந்த தலைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு உயிர் தோழி வர இருக்காங்க. அது வேறு யாரும் கிடையாது, நம்முடைய மனம்தான். ஸோ இந்த மனம் என்ன பண்ணுது? ஒரு ஆறுயிர் தோழியாக இருக்கின்றது. நம்முடைய ஆன்மாவுக்கு ஆறுயிர் தோழியாக இருந்து அந்த ஆன்மா என்பது பக்குவம் அடையும் பொழுது, அதாவது தக்க காலம் என்பது வரும் பொழுது இறைவனோடு கூட்டி வைக்கின்றது. அப்ப இறைவன் என்பவர் தான் தலைவன். இதே தான் என்ன சொல்லுவாங்க, பேதை பருவத்தில் விளையாட்டு செயலில் ஈடுபடும் பொழுது இந்த தோழி என்ன பண்ணுது, அறியாமையால பல கேடுகள் என்பதை நமக்கு விளைவிக்கின்றது. ஸோ நமக்கு பக்குவம் என்பது இல்லாத பொழுது அந்த மனதினால் நமக்கு ஏற்படக்கூடிய அவஸ்தைகள், இதன் காரணமாக நம்ம என்ன பண்றோம், அந்த மனம் என்பதை கடிந்து கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாம இந்த மனதை ஒரு குரங்காக சொல்லக்கூடிய வழக்கம் நம்ம ஊர்ல இருக்கு. இப்போ பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு உயிரினங்களாக இருந்தாலும் சரி, பொருட்களாக இருந்தாலும் சரி, தோற்றங்களாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே இறைவன் எதுக்காக படைத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நன்மை என்பதை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் அக உண்மை என்பதை நமக்கு விளைவிக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர் படைத்தார். ஆனா இதை வந்து வேற மாதிரி எடுத்துக்கிறாங்க. இறைவன் எல்லா உயிரினங்களையும் மனிதனுக்காக படைத்தார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதை துன்புறுத்துறது, அதை சிதைப்பது, அந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. நான் லிஸ்ட் போட வேண்டாம்னு நினைக்கிறேன். அப்படி கிடையாது. ஒவ்வொரு உயிர்கிட்ட இருந்தும் நம்ம வந்து பல விஷயங்கள் அப்படிங்கிறத கற்றுக்க முடியும். உதாரணத்துக்கு எறும்பு. எறும்பு அப்படின்னு சொல்லும்போது ஒற்றுமை, சுறுசுறுப்பு இதெல்லாமே வந்து சொல்லுவாங்க. டீம் ஒர்க் அப்படின்றதுக்கு உதாரணமே எறும்பு தான். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர்கள், ஒவ்வொரு பொருட்கள், இது எல்லாத்தையுமே நல்லா கவனித்து ஆராய்ந்தா அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கிட்டு நலமாக வாழ முடியும். ஆனால் அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? கடவுள் எனக்காக தான் எல்லாமே படைச்சார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாத்தையுமே நம்ம அழிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த குரங்கு அப்படிங்கிறது பார்க்கும்பொழுது இந்த மனிதனுடைய தோற்றத்தை ஓரளவுக்கு ஒத்து இருக்கக்கூடிய ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரங்கு தான். கரெக்டுங்களா? அப்போது மனிதனை என்ன சொல்லுவாங்க? நரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நர ஜென்மம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மனித பிறப்பு. இதுவே வாளுடைய நர ஜென்மம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வானரம். வால் கூட்டல் நரம் தான் வானரம். பொதுவாக குரங்கு என்ன பண்ணும்? மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டே இருக்கும். பல குறும்புகள் அப்படிங்கிறத செஞ்சிட்டு இருக்கோம். சில பேரை மிரட்டும், பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும், விடாப்பிடியாக ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு அப்படியே இருக்கும். அதான் ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதே மாதிரி நடிச்சு காட்டும். ஸோ இதே குணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனிதனுடைய மனதிலும் காணப்படுகின்றது. மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விலங்கின இச்சை, சினம், போதை, பலவிதமான மோசமான பழக்க வழக்கங்கள், இதனால உலகத்துல பல துன்பங்களை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம், பல அழிவுகள் அப்படிங்கிறத ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த மனம் அப்படிங்கிறத ஒரு சாதாரண குரங்கோடு ஒப்பிட்டு சொல்றது சரியா இருக்காது. அப்ப என்ன பண்ணணுமா? மனம் என்பது, அதாவது ஒரு குரங்கு, கல்லுண்ட குரங்கு, தேளால் கொட்டப்பட்ட கல்லுண்ட குரங்கு, அது என்ன ஆட்டம் போடும்? பேய் ஆட்டம் போடும். கரெக்டா? அப்படிப்பட்ட அந்த பேய் ஆட்டம் போடக்கூடிய குரங்கிற்கு ஒப்பிட்டு கூறக்கூடிய நம்முடைய மனமாக சொல்கின்றார்கள். ஸோ இப்படி சொன்னதுனால இந்த மனசை நம்ம தப்பா எடுத்துக்க கூடாது. இதெல்லாமே தீய மனதின் செயலால் ஏற்படுவது. இதே குரங்குகள் கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய நல்ல விஷயங்களும் இருக்கு. உதாரணத்துக்கு ஒற்றுமை. இந்த குரங்குகள் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒற்றுமையா வாழும். இந்த ஒற்றுமை மனிதர்கள்கிட்ட இருக்கா? கிடையவே கிடையாது. இன்னொன்று, இந்த குரங்கு என்பது ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விடாப்பிடியா இருக்கும். அதோட பிடியில இருந்து நம்ம ஒரு விஷயத்தை எடுக்கவே முடியாது. அதே மாதிரி மனிதன் என்பவன் உண்மை என்பதை அறிந்து அதில் விடாப்பிடியாக பற்றி கொண்டிருத்தல் வேண்டும். அது நம்மளால முடியுதா? வாய்ப்பே கிடையாது. நம்ம இன்னைக்கு ஒரு விஷயத்தை படிப்போம், இதுதான் உண்மை நினைச்சிட்டு இருப்போம். நாளைக்கு வேற ஒரு விஷயத்த படிக்கும் பொழுது இதை விட்டுட்டு நம்ம அதை பிடிச்சுப்போம். ஸோ குரங்கு கிட்ட இருந்தும் நம்ம கத்துக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. இப்போ வேதத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இரண்டு வழிகள் அப்படிங்கறத சொல்றாங்க. மர்க்கட நியாயம், இன்னொன்று மார்ச்சால நியாயம். மர்க்கடம் அப்படின்னா குரங்கு, மார்ச்சாலம் அப்படின்னா பூனை. ஸோ கடவுளை அடைவதற்கு இந்த இரண்டு வழிகள் அப்படிங்கிறத சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, மன அறிவை கொண்டு விசாரம் என்பதை செய்து இந்த பரபிரம்மத்தின் உண்மையை உணர்ந்து அதை பற்றி கொண்டு விடாப்பிடியாக விடாது இருத்தல் தான் இந்த குரங்கு குட்டி முறை. குரங்கு குட்டி என்ன பண்ணும்? அதோடைய அம்மாவை டைட்டாக பிடிச்சிக்கும். கரெக்டாக என்ன ஆனாலும் சரி, அது அம்மா எங்கே குதிச்சாலும் சரி, எப்படி தாவினாலும் சரி, விடவே விடாது, டைட்டாக பிடிச்சிருக்கும். ஆனால் இந்த மாதிரி விடாப்பிடியாக அந்த ஒரு உண்மை என்பதை பற்றி கொண்டு இருப்பது முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகவும் கடினமான ஒன்று. ஏன் அப்படின்னா நமக்கு மன அறிவும் தெளிவு அனுபவமும் இல்லாத அந்த பருவத்தில், ஏன்னா மனசுல தெளிவு என்பது இருக்கணும், கரெக்டுங்களா? அனுபவம் இல்லாமல் நமக்கு பக்குவம் என்பது ஏற்படாது. அப்போ இந்த இரண்டுமே இல்லாதப்போ உண்மையை எவ்வாறு அறிந்து கொள்ள முடியும்? அப்படி எப்படியோ நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தெரிஞ்சுக்கிட்டா கூட அதை பற்றி கொண்டு இருத்தல் என்பது முடியாத ஒரு காரியம். அதனால என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து கடினமான ஒரு விஷயமாக சொல்லப்படுகின்றது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா பூனைக்குட்டி முறை. அதுல இந்த பூனைக்குட்டி இருக்கு இல்லையா, அது வந்து என்னால் ஆவது ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருந்துருமா. இப்போ அந்த பெரிய பூனை இருக்குல்ல, வேற இடத்துக்கு போகும்போது அது என்ன பண்ணும்? அதுவே வந்து அந்த பூனைக்குட்டியை தூக்கிட்டு போயிட்டு அந்த இடத்துல வச்சு அதை வளர்த்து வளர்ந்ததுக்கு அப்புறமா அந்த பூனைக்குட்டி வேற இடத்துக்கு போக ஆரம்பிக்கும். கரெக்டுங்களா? அப்போ இந்த பூனைக்குட்டி தானாக எதையும் செய்யறது கிடையாது, அதோடைய அம்மா கிட்ட விட்டுடுது. அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? இறைவன்கிட்ட பூரண சரணாகதி என்பதை அடைந்து விட வேண்டும். அதாவது என்னாலாவது ஒன்றும் கிடையாது, இந்த உலகத்துல நடக்கக்கூடியது எல்லாமே இறைவனின் செயல்தான், அவருடைய அருட்செயலால் தான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அப்போ என்னாலாவது எந்த ஒரு காரியமும் கிடையாது. அதுக்காக நம்ம முயற்சி செய்யறதை நிறுத்தணுமான்னு கிடையாது, அப்படி கிடையாது. முயற்சி என்பதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான பலன் என்பதை இறைவன் தக்க சமயத்தில் நமக்கு வழங்குவார். முடிஞ்சிடுச்சு. இதுதான் பலனை எதிர்பாராதே, கடமையை செய், பலனை எதிர்பாராதே. நம்முடைய குறிக்கோள் அப்படிங்கிறது ஒண்ணுதான் இருக்கணும். அதாவது இறைவனின் திருவருளை அடைவது. இந்த குறிக்கோளோடையே நம்ம எல்லா செயலும் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த திருவருளை நம்மை மேல்நிலைக்கு ஏற்றி வைக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குரு சிஷ்யனாக வைத்தும் சொன்னார்கள். அதாவது குருவை பற்றி கொண்டு நீ வாழ்வதை விட தக்க சமயம் என்பது வரும்பொழுது குருவே உன்னை தேடி வந்து உன்னை மேல்நிலைக்கு ஏற்றி வைப்பார். இதை இன்னைக்குமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். நீ வந்து குருவை தேடி அலையிற, அந்த மாதிரி அலையாத, நீ உன்னை ரெடி ஆக்கிக்கோ. நீ எப்ப ரெடி ஆகுறியோ குரு என்பவர் உன்னை தேடி வருவார். இதை நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? இந்த மனம் அப்படிங்கிற சொல்லு இருக்கு பாத்தீங்களா, அதை பிரிச்சு பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன். மா அப்படிங்கிறத இம் கூட்டல் ஆ அப்படின்னு பிரிப்போம். அதுக்கப்புறம் நா அப்படிங்கிறத இன் கூட்டல் ஆ, கடைசியா வந்து இம் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இதை நல்லா பார்த்தீங்கன்னா இம் ஆ இன் ஆ இம். ஸோ இரண்டு பக்கமும் இம் அப்படிங்கிறத முடியுது, அதுக்கப்புறமா ஆ அப்படிங்கிறது இருக்கு. ஸோ முதல்ல வரக்கூடிய இம் ஆ அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புறவான்வெளியில் நிறைந்திருக்கக்கூடிய அந்த இறை அருள், அந்த ஒளி இருக்கு இல்லையா, ஒளிமயமான அந்த இறைவன், அவருடைய உருவத்தை குறிக்கக்கூடியதுதான் இந்த இம் ஆ அப்படிங்கிறது. கடைசியாக அம் அப்படிங்கிறது வருது பார்த்தீங்களா, அது வந்து என்ன, ஃபர்ஸ்ட் வந்தது புறவான்வெளி, இது வந்து அகவான்வெளி, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிதம்பரம் அப்படின்னா சிற்சபை நிலை. அதுல கடவுள் என்பவர் பரமாகாச வடிவமாக இருக்கின்றார் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுதான் இது. ஸோ அகமோ சொல்லியாச்சு, புறமோ சொல்லியாச்சு. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நகரமே இருக்கா, இன்னு இருக்கு இல்லையா? இது எதை குறிக்குது? இந்த இன் அப்படிங்கிறது மெய்யெழுத்துல பதினெட்டாவதாக வரக்கூடியது. அதாவது பதினெட்டாவது நிலையை குறிக்கக்கூடியது. நம்முடைய ஆன்ம சிற்றணுவாகிய ஆன்ம சிற்றணு இருக்கு இல்லையா, அதுல அந்த கடவுளின் சிற்றுருவை குறிப்பது. ஸோ இதை தான் நம்ம வந்து இறைவன் திருவடி அப்படிங்கிற டாபிக்ல பார்த்தோம். இறைவனின் திருவடி என்பது அந்த ஆன்மாவினுள் ஆற்றலாக இருக்கின்றது, அருளாக இருக்கின்றது. அதே புறத்தை வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான பொருட்களாகவும் உருவங்களாகவும் இருக்கின்றது. இதுதான் இறைவனின் இரண்டு திருவடிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருந்தோம். அதே தான் இங்கேயும் சொல்றாங்க. ஸோ மனம் என்பது என்ன அப்படின்னா, உண்மையில் மனம் என்பது கடவுளுடைய வடிவத்தையும் அவருடைய தன்மையையும் உள்ளபடி சுட்டி காட்டக்கூடிய ஒன்று. நம்ம இதுக்கு முன்னாடி பல வீடியோல பேசியிருக்கோம். இந்த ஆன்மா அணு இருக்கு இல்லையா, ஆன்ம சிற்றணு என்பது மனிதனின் உண்மை வடிவாக இருக்கின்றது. அந்த ஆன்மாவை என்ன சூழ்ந்திருக்கு? அருள் ஒளி என்பது சூழ்ந்திருக்கு. அந்த அருள் ஒளி தன்னை சூழ ஒரு உடல் என்பதை உருவாக்கி கொள்கின்றது. இப்போ அதே அருள் ஒளியிலிருந்து வந்ததுதான் என்ன அப்படின்னா நம்முடைய மனமும். அப்போ அந்த மனம் என்பது அருள் உணர்வாக இருக்கின்றது. நம்முடைய மனம் எப்போ சுத்த மனமாக மாறுதோ அப்போ இந்த அருள் உணர்வு அப்படிங்கிறது குரங்குக்கு அமைந்த ஒரு வால் போல திகழ்கின்றது. ஏன்னா மனசை குரங்குன்னு தானே சொல்றோம். அந்த குரங்குக்கு என்ன வேணும்? வால் வேணும்ல. அந்த வால் என்பது என்ன அப்படின்னா அருள் உணர்வு தான். இந்த வால் அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு வெண்மை ஒளின்ற ஒரு பொருள் இருக்கின்றது. அப்போ அருள் ஒளி என்ற பொருளும் இங்கே வருகின்றது. வால்னா என்ன? அருள் ஒளி. அப்போ அருள் ஒளி கொண்ட அந்த ஆன்மாதான் வானரம். ஏன்னா அருள் ஒளியால் சூழப்பட்டது எது? நம்முடைய ஆன்மா தான். ஆன்மா என்பதுதான் வானரம். வால் கூட்டல் நரம். நரம் என்பது மனிதன். மனிதனின் உண்மை வடிவமாக இருக்கக்கூடியது அந்த ஆன்மா. வால் என்பது அருள் ஒளியை குறிக்கும். ஏன்னா ஆன்மா என்பது அருள் ஒளியால் சூழப்பட்டிருக்கின்றது. அப்போ வானரம் என்பது அந்த ஆன்மாவை குறிக்கின்றது. ஸோ இந்த வானரமாக இருக்கக்கூடிய ஆன்மா என்ன பண்ணுது? புற உடல் என்பதை ஏற்படுத்தி கொண்டு மனிதனாக திகழ்கின்றது. அப்போ அகவடிவாக இந்த வானரம் என்பது இருக்கின்றது. வானரம்னா என்ன? ஆன்மா. ஆன்மா என்பது அகவடிவமாக இருக்கின்றது, வானரமாக இருக்கின்றது. புற வடிவம் என்பது மனித உருவோடு இருக்கின்றது. ஸோ வாளுடைய நரமாகிய வானரம் குரங்காய் இருக்க, அகமிருந்து அருளொளி என்பது விரிந்து மனிதனாகிய நரனாக இருக்க, இந்த நரனை என்ன சொல்றாங்க? வால் இல்லாத குரங்காக சொல்கின்றார்கள். இப்போ மனிதனுக்கு வால் என்பது கிடையாது. இந்த இடத்துல எப்படி நம்ம பொருள் எடுத்துக்கணும் அப்படின்னா, வால் என்பது அருளை குறிப்பது. அருள் என்பது நமக்கு ஞானத்தால் பெறக்கூடியது. அப்போ மனிதன் என்பவன் வால் இல்லாத விளங்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஸோ நம்ம இதை எடுத்துக்கிட்டு இதையும் டார்வின்ஸ் தியரியும் கம்பேர் பண்ணக்கூடாது. டார்வின்ஸ் தியரி ஆஃப் எவல்யூஷனே தப்புன்னு சொல்லிட்டு இப்போ ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ப்ரூவ் பண்ணிட்டாங்களா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ மொத்தத்தில் டார்வின்ஸ் தியரியை இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. இது வந்து அகம் சார்ந்தது, அது வந்து புறம் சார்ந்தது. ஸோ இதோட இன்னைக்கு டாப்பிக்கை முடிச்சுக்கலாங்க. மனம் என்பது இதோட முடியல, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய பேச போகிறோம். த்ரோட் வேற கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறதுனால பேச முடியல. ஸோ நான் உங்களை வேறொரு பதிவில் மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.